மகாராஷ்டிரா மாநிலத்தில் இளம்பெண் ஒருவர் ஒரு பிணத்தை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அதிர்வலைகளை இந்தியா முழுவதும் உருவாக்கி இருக்கிறது. ஏன் இந்த பொண்ணு ஒரு பிணத்தை திருமணம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு பின்னால தான் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய சம்பவங்கள் எல்லாம் இருக்கிறது. நாம் வெட்கி தலைகுனிவதோடு இந்தியா எந்த திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, மனிதர்கள் மத்தியில் தான் நம்ம வாழ்றோமா, ஒரு ஒழுங்கான நாகரிக சமூகத்தில் தான் நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் இந்த சம்பவத்திற்கு பின்னால எழுந்திருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் இந்த காணொலியில நம்ம பேச போகிறோம். கடந்த வாரம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய Nanded மாவட்டம், அங்க ஒரு கிராமத்தில் தான் இந்த சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. படுகொலை செய்யப்பட்டு அடக்கம் செய்வதற்கு முன்னால தன்னுடைய காதலனை தான் தான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி விடாப்பிடியாக பலரும் தடுத்த பிறகும், குறிப்பாக இந்த இறந்து போன கொலை செய்யப்பட்ட சாக்சாம் ஆஞ்சலுடைய காதலர், அவனைத்தான் நான் திருமணம் செய்வேன், திருமணம் செய்துட்டு இந்த வீட்டிலே இருப்பேன் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண் தன்னுடைய உடல்ல மஞ்சள் எல்லாம் பூசிக்கொண்டு அந்த குங்குமத்தை எடுத்து அவனுடைய கையிலையும் தொட்டுட்டு தன்னுடைய நெற்றியிலை வைத்து, சம்பிரதாயப்படி நான் திருமணம் செய்து கொண்டேன், இனி என்னுடைய பெற்றோர்களுடைய வீட்டுக்கு நான் போக மாட்டேன், என்னுடைய காதலனை கொன்ற பிறகும் என்னுடைய காதலன் இறந்த பிறகும் அவர்களுக்கு நான் மரண அடி கொடுத்திருக்கிறேன், நான் வெற்றி பெற்றிருக்கிறேன் இதில் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெற்றோர்களுக்கு எதிராக அவள் கொதித்தெழுந்திருக்கிறாள். அதுதான் மிகப்பெரிய அதிர்வலைகளை நாடு முழுவதும் உருவாக்கி இருக்கிறது. நண்பர்களே, ஆணவ படுகொலை என்பது தொடர்ந்து இந்தியாவெங்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த கடந்து வரக்கூடிய இந்த காலங்களில் குறிப்பாக ஒரு 10-15 வருட காலமாக இதனுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடை நம்ம பல இதுலையும் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். தமிழகத்தில் அதனுடைய தொடர்ச்சியான வெளிப்பாடுகள், யார் யாரெல்லாம் கொலை செய்யப்படுகிறார்கள், இந்த ஆணவ படுகொலை, இந்த ஜாதி வெறி எப்படி தலைக்கு ஏறி ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது, சமூக பிளவுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆணவ படுகொலை தான் மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு. இந்த ஆஞ்சலுடைய சகோதரனும் கொலை செய்யப்பட்ட சாக்சாவும் நண்பர்கள். இந்த வீட்டுக்கு வரக்கூடிய அந்த பழக்கத்தில் இந்த பொண்ணு பழகி அவனை விருப்பப்பட்டு காதல் பண்ணியிருக்கா. கிட்டத்தட்ட 3 வருட காலமாக இவர்கள் நட்போட காதலோட இருந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் தன்னுடைய மகள் இவனை தான் திருமணம் செய்து கொள்வா அப்படிங்கிறது தெரிந்த பிறகு கடுமையாக எச்சரித்திருக்கிறாங்க.
அவன் வந்து ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவன், அவனை வந்து நீ திருமணம் செய்யக்கூடாது, திருமணம் செஞ்சால் நம்முடைய மானம் கப்பல் ஏறி போகும், ஃப்ளைட் ஏறி போகும், இப்படியெல்லாம் பேசி அவளை வந்து எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணணுமோ அப்படியெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி பார்த்துருக்குறாங்க. அதில் ஒப்பேறல்ல. இந்த சம்பவம் நடக்கக்கூடிய அன்னைக்கு இவர்கள் அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு தன்னுடைய மகளை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் அவர்களுடைய துணையோடு இவளை வந்து வற்புறுத்தி இருக்கிறாங்க. அந்த சாக்சாம் பேரில் நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடு, புகார் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லி வற்புறுத்திருக்கிறாங்க. இவ வந்து அதற்கு மறுத்திருக்கிறா. அப்போ அங்கே இருக்கக்கூடிய இரண்டு காவல் அதிகாரிகள் தூபம் போட்டிருக்கிறாங்க இந்த பெண்ணினுடைய சகோதரர்களுக்கு. அவனை நீ போய் வெட்டி கொல்லு, அவனை கொன்னுடு, பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து குற்றம் சாட்டுற பத்திரிகையாளர்கிட்ட இந்த பொண்ணு பேசும்போது காவல் நிலையத்தில் இவங்க இப்படி பேசுனாங்க, நீ கொன்னுரு அவனை அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அந்த வெறி ஊட்டப்பட்டதன் காரணமாகத்தான் என்னுடைய சகோதரன் வந்து என்னுடைய பெற்றோர்களும் சேர்ந்து சாக்சாம என்னுடைய காதலனை வந்து கொன்று போட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண் வந்து குற்றம் சாட்டுறான். ஒரு சம்பவம் நடக்கிறது, சமூகத்தில் ஒரு சிக்கல் ஏற்படுதுன்னா அதை தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் வந்து இங்கே இருக்கக்கூடிய அதிகார மையங்களில் இருக்கிறவர்களுக்கு, காவல்துறையினருக்கு குறிப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த காவல்துறையில் இருக்கிறவர்களே இந்த ஜாதி ஆணவத்தன்மையோடு நடந்துக்கிறாங்க. நம்ம சமீப காலத்தில் பார்த்த மிக மோசமான ஆணவ படுகொலை கவினுடைய ஆணவ படுகொலை. கவினுடைய காதலினுடைய பெற்றோர்கள் ஒரு உயர் சமூகத்தை சார்ந்தவங்க. அவருடைய தந்தையார் வந்து காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடியவர். அப்போ அந்த திமிரில் இந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் பண்றாங்க. அதே மாதிரி தான் இந்த மகாராஷ்டிராவில் நடந்த இந்த சம்பவம். இப்போ அவர்கள் மீது வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, பெற்றோர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க, சகோதரர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் போன உயிர், இந்த மகள் உங்களுக்கு திருப்பி கிடைப்பாளா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. தங்களுக்கு முன்னால வேற எந்த பார்வையும் இல்லை. தன்னுடைய மகள், தன்னுடைய சகோதரி வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்து ஒரு பையனை வந்து திருமணம் செய்யக்கூடாது, அது மட்டும்தான் அவர்களுக்குரிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. அவன் பொருளாதார ரீதியாக மேலே இருந்தால் கூட, அவன் நல்ல வேலையில் இருந்தால் கூட, அவர்களை தடுக்கக்கூடியது இந்த சாதி, சாதிங்கிற சாக்கடை வந்து அவர்களை தடுத்து கொண்டிருக்கிறது. சமூக ஆர்வலர்கள் இதை பற்றி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, சமீப காலமாக இந்த ஜாதிய இறுக்கமும் பிளவுவாதமும் சமூகத்தில் அதிகரிக்கப்பட்டிருக்கு, அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க.
இந்த நம்ம கணக்குகளை எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரியும், இந்த படுகொலைகள் நடக்கிறது கடந்த 10 ஆண்டுகளாக மிக உயர்வான அளவில், பெரிய அளவில் வந்து அதிகரித்திருக்கிறது. அப்போ இதற்கான காரணம் என்னென்னா, அரசியல் சமூக காரணங்கள்லாம் இதுக்கு பின்னால் வந்து இருக்குது. மிக மிக முக்கியமாக இது ஒருவேளை உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், இல்லைன்னா அரசியல் தெரிந்த நம்ம பார்வையாளர்களுக்கு இது வந்து நிச்சயமாக தெரிந்திருக்கக்கூடும். பாஜக இங்கே ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு பாஜக ஒரு செல்வாக்கை பெற்று இங்கே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர்கள் என்ன செய்கிறாங்க, இப்போ தமிழகத்தை பொறுத்த அளவில் ஒவ்வொரு ஜாதி அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களை தங்களுடைய கட்சிக்குள்ளால எடுக்கிறாங்க. எடுத்து அவர்களுக்கு இந்த ஜாதி பெருமையை பேசுறது, நம்ம எப்படிப்பட்டவங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜாதி பெருமையை பேசி அவர்களுக்கு விஷமேற்றக்கூடிய வேலையை இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டுருக்கு. அதனால தான் இங்கே வந்து இந்த பிளவுவாதம் அதிகரிக்குது, இந்த கொலைகள் அதிகரிக்குது. இதற்கு பின்னால் இந்த சக்திகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு எதிராக பல்வேறு அமைப்புகள் வந்து இங்கே போராட்டங்களை வந்து நடத்திட்டுருக்குறாங்க, பல்வேறு விஷயங்களை வந்து பண்ணிட்டுருக்குறாங்க. இருந்த பிறகும் கூட இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த முடியவில்லை. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தில் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தரவுகளுடைய அடிப்படையில் 2017லேருந்து 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 4 வருட காலம் சாதிய ஆணவ படுகொலைகள் 203 வந்து நடந்திருக்கு இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவில். இது சரியான தரவு அல்ல. ஏன்னா இந்த சாதிய ஆணவ படுகொலைக்குள்ளால எத்தனை கேஸை வந்து இவங்க கொண்டு வராங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வி. இன்னொன்று, அரசனுடைய கவனத்துக்கு வராமல் போகக்கூடியதே பெரிய அளவில் இதில் இருக்குது. இன்னொன்று, தமிழகத்தை பொறுத்த அளவில் எவிடன்ஸ் அப்படிங்கிற அமைப்பு வந்து இதற்கு எதிரான மிகப்பெரிய வேலைகளை வந்து சமூகத்தில் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய கணக்குப்படி 2017லேருந்து 2025 வரைக்கும் தமிழகத்தில் மட்டும் 65 நபர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஆணவ படுகொலை பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு நமக்கு பெரிய தெளிவுகள் எல்லாம் நம்மளுடைய கண் முன்னாலே இருக்குது. 2024 தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு கேஸு, 19 வயது ஐஸ்வர்யா, அந்த பொண்ணு வந்து கயிறுனால கழுத்தை நெரித்து கொன்று இருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வருது. இவருடைய பெற்றோர்கள் வந்து கூண்டில் நிற்கிறாங்க. நீதிபதி ஏன் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்குறாரு. அவருடைய அப்பா என்ன சொல்கிறான்னா, ஓ எனக்கு தெரியுமே, என்னுடைய மகளை வந்து கழுத்தை நெரித்து தூக்கிட்டு கொலை பண்ணேன், அப்புறமாக அவளை வந்து எரித்து நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே பேசுகிறார். இது மனிதர்களால் ஜீரணிக்க முடியாத, இன்னும் சொல்லப்போனால் அபாயகரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. தன்னுடைய மகளை கொன்றதுக்காக எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் தன்னுடைய ஜாதி பெருமை மட்டும் பாதுகாத்தா தனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான் இதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அது மாதிரி 2003 கடலூர் மாவட்டத்தில் கண்ணகி முருகேசன் கொலை. அவர்கள் திருமணம் செய்திருக்கிறாங்க. திருமணம் செஞ்ச பிறகு அந்த தம்பதியினரை தன்னுடைய மகளையும் மருமகனையும் கூப்பிட்டு உணவு கொடுக்கும்போது அந்த சாப்பாட்டில் விஷம் வைத்து இவர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. எந்த அளவுக்கு மன தைரியத்தோட வன்மத்தோட தன்னுடைய பிள்ளைகளை இந்த மாதிரியான கொலை செய்கிறாங்க, படுகொலை செய்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடூரமான விஷயமாக இருக்குது. அது மாதிரி கூலிப்படைகளை அமைச்சு வந்து கொலை பண்ணுறது நமக்கு தெரியும். தர்மபுரியில் வந்து இளவரசன் திவ்யா, அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கும் அதற்கு வந்து நீதி கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இளவரசன் திவ்யா வந்து காதலிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அந்த மகளை வந்து பிரிச்சுட்டு போயிடுறாங்க. இன்னொரு நாள் வந்து இளவரசனுடைய உடல் வந்து அரசு கலைக்கல்லூரிக்கு பின்னாலே இருக்கக்கூடிய ரயில்வே தண்டவாளத்தில் கிடக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் அதற்கு நீதி கிடைக்கல. அது மாதிரி உங்களுக்கு கோகுல்ராஜ் சுவாதி பிரச்சனை, கோகுல்ராஜ் எப்படி வந்து கொலை செய்யப்பட்டார், தலித்துங்கிறதுனாலேயே ஒரு அமைப்பு, ஒரு ஜாதி அமைப்பு, பெருமை பேசக்கூடிய அமைப்பு கூட்டிட்டு போய் படுகொலை செய்திருக்கு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். இந்த சமூகம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளால உழன்று கொண்டிருக்கிறது, போய்கொண்டிருக்கிறது. வெறுமனே இந்த ஜாதிய விஷயங்களை பேசி இந்த பிளவுவாதத்தை ஏற்படுத்தி தான் வந்து எந்த பரம்பரைன்னு தெரியுமா, தான் எந்த மன்னருடைய வழிவந்தோன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசி இங்கே ஒரு பிளவுவாதத்தை தன்னுடைய ஜாதிக்கும் தனக்கும் ஒரு பெருமை வேணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டே பல்வேறு விஷயங்கள் வந்து இங்கே நிகழ்த்தப்படுகிறது. சமூக வலைதளங்களில் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை, பிரச்சனைகளை பார்த்துட்டே இருக்கோம். இது நிற்க வேண்டும். சமூகத்தில் இது வந்து ஒரு கொடிய செயல். சாதியினால் ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு இளவும் கிடையாது. இந்த சாக்கடையை தூக்கி முதல்ல நம்ம க்ளீன் பண்ணி சமூகத்தை நல்லாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை வந்து இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு, அரசுக்கு வரணும். அரசு இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரியான குற்றங்களை நிகழ்த்துவதற்கு அதிகபட்ச தண்டனை கொடுத்து அதன் மூலமாக சமூகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்குது. ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.